சுதீஷ் சங்கர் இயக்கத்தில் வடிவேலு Fahadh Faasil நடிப்பில் யுவன் சங்கர் ராஜாவோட இசையமைப்பில் அவர் ஆர்பி சௌத்ரி தயாரிப்பு சூப்பர் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ரொம்ப வருஷம் பொறுத்து படம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மாரிசன் திரைப்படம் அது ரிலீஸ் ஆன அன்னைக்கே இரவு காட்சி போய் பார்த்தேன். மாரிசன் மாரிசன்னு எந்த கதாபாத்திரத்தோட பேரும் இந்த படத்தில் இல்லை. அப்புறம் ஏன் மாரிசன் வச்சுருக்கிறாங்கன்னா, மாரிசன்கிறது ராமாயணத்தில் வர பேர். ராமாயணத்தில் மான் ரொம்ப அழகான மான்களையெல்லாம் தாண்டி ஒரு அழகான மானா வந்து சீதை முன்னால் நிற்குது இல்லை ராமாயணத்தில் நின்னுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மான் மான் வேடம் போட்டு வந்த ஒரு பேர் மாரிசன் ராமாயணத்தில். அது வந்து ராவணனோட மாமனார் அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. அந்த மாயமான் குறியீடுக்காக மாரிசன் பேர் வச்சுருக்கிறாங்கன்னு தோணுது. ஒரு திருடனும் வயதானவரும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கிறாங்க. பாலக்காட்டுக்கு போகிறதா அந்த பெரியவர் சொல்கிறாரு. சரி போகிறேன் நானும் வரேன் அவனு கிளம்புறான் கூட அந்த திருடனும். அப்புறம் பாலக்காட்டுக்கு போகாமல் நாகர்கோவிலேருந்து மதுரை வழியாக திருவண்ணாமலையில் போய் தங்கி கோயம்புத்தூருக்கு போய் சேர்றாங்க. அது எப்படி போகிறாங்கன்னா, யமகா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் திருட்டு பைக்கில் போகிறாங்க. சரி, இந்த இந்த திருடனும் பெரியவரும் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா, சிறையிலேருந்து வெளியே வந்த திருடன் ஒரு பைக்கை திருடிக்கிட்டு ஏதாவது வீடு காலியாக இருந்தால் அதுக்குள்ளே போய் திருடலான்னு இரவு ரோந்து வரும்போது ஒரு வீட்டுக்குள்ளே போகிறான். யாரும் இல்லாத வீட்டுக்குள்ளே திருடலான்னு போய் பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளார ஒரு பெரியவர் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறாரு. அவர் பார்த்த உடனே வந்துட்டியா குமார், வா குமாருன்னு சொல்கிற அந்த அந்த எமோஷன்ஸ்லான ஒரு வசனத்தோடு வரவேற்கிறாரு. அவனுக்கு குழப்பமாகுது. அப்புறம் போய் பார்த்தா அந்த பெரியவர் சொல்கிறாரு, என்னை இதுலேருந்து விடுவிச்சிட்டிங்கன்னா நான் உன் கூட வரேன், உனக்கு ஏதாவது பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. அதன் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பயணிக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிமையான மேக்கிங், ஆனால் தெளிவான திரைக்கதை. குறிப்பாக இந்த படத்தோட வசனங்களை பற்றி சொல்லணும். ரொம்ப அலட்டல் இல்லாமல் இந்த வார்த்தை விளையாட்டெல்லாம் வச்சு சில நேரங்களில் வந்து அந்த வசனம் வந்து கேரக்டரை தாண்டியான வசனங்களாக இருக்கும். இப்போ நிறைய படங்கள் அப்படி பார்க்குறோம். அப்படியெல்லாம் எந்த மாதிரியான வசனங்களும் இல்லாமல் ரொம்ப இயல்பாக இருக்கிற வசனமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த படத்தில் வடிவேலு கேரக்டர் வருதுல்ல, அந்த கேரக்டரோட சிறப்பு தன்மையே அந்த கேரக்டரை எப்படி இயக்குனர் கட்டமைச்சிருக்கிறாருன்னா வசனங்கள் வழியாக தான் கட்டமைச்சிருக்கிறார். அந்த கேரக்டரோட குணாம்சம், அதோட ஆளுமை, அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறது அந்த கேரக்டரோட வசனத்தின் வழியாக தான். முதல் பாதியில் வந்து அந்த கேரக்டரை வந்து ஒரு பிரச்சனையில் டிசீஸில் மாட்டின ஒரு கேரக்டராக எழுதப்பட்ட வசனம் இருக்கு பாருங்கள். அவ்வளோ கிளியராக, அவ்வளோ தெளிவாக, அவ்வளோ இயல்பாக, பர்ஃபெக்டாக இருக்குது அந்த வசனம். அவர் மாற்றி மாற்றி பேசுகிறத பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப, நீங்கள் எங்கேயுமே அந்த கேரக்டர் சந்தேகம்லாம் பட முடியாத அளவுக்கு அது ஒரு நேர்த்தியாக ஆன வசனங்கள் வந்து அந்த கேரக்டரை தூக்கி நிறுத்துது. அதை வடிவேலு பேசின விதம் ரொம்ப சிறப்பாக அதை பேசியிருக்கிறாரு. இந்த முதல் பாதி இந்த படத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிற பகுதிகள் இருக்குல்ல, ரொம்ப பிரமாதம். குறிப்பாக வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, நாகர்கோவில் வடசேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பி அவங்க ஒவ்வொரு ஊராக போகிறது, நேஷ்னல் ஹைவேஸில் போகிறது. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் சொல்கிறாரு, இந்த ஹைவேஸில் போனால் ரொம்ப சூடாக இருக்குது, நம்ம ஒரு கிராமத்து வழியாக போனால் உள்ளே போய் அப்படி போனோம்னா பசுமையாக இருக்கும்னு சொன்னோம்னா அந்த ரோடை தேர்ந்தெடுத்து போகிற அந்த பாதை ரொம்ப பிரமாதமான லொக்கேஷன்ஸு, அப்படி பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்குற இடம் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு படம் பார்க்குற நமக்கு தோணுது, சே நாமளும் இப்படி ஒரு பயணம் பண்ணால் நல்லா இருக்குமேங்கிற உணர்வை ஏற்படுத்துகிற ஒரு இயல்பாக இருக்குது அந்த காட்சி அமைப்புகளும் அவங்க பயணமும். ரெண்டாம் பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஏன் ஒன்றா சேர்ந்து பயணித்தாங்க, எதற்காக அந்த ஊரில் அந்தந்த ஊரில் போய் தங்குறாங்க, ஹைவேஸ்லேருந்து ஏன் வந்து உள்ளே போய் ஒரு கிராமத்து வழியாக போனதுக்கு ஒரு இயற்கை காட்சி மட்டும் காரணம் இல்லை, ஏன் அப்படி ஒரு ரூட்டை தேர்ந்தெடுத்து போனாங்க, அங்கே எந்த ஊரில் தங்குனாங்க, ஏன் ஒரு ஹோட்டல்லையோ ஒரு லாட்ஜில் போய் தங்கி ஒன்றா சேர்ந்து அவங்க சரக்கடிச்சாங்க, எதுக்காக அந்த பெரியவர் அடிக்கடி ஒன்றுக்கு வருது ஒன்றுக்கு வருதுன்னு நடுவில் இறங்கி இறங்கி போகிறது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏன் போகிறாரு அப்படின்னு முதல் பாதியில் காட்டப்பட்டதுக்கான விளக்கமாக ரெண்டாவது பாதி விரிகிறது. ரெண்டாவது பாதி இருக்குது. ரெண்டாவது பாதி வந்து அப்படியே முதல் பாதிக்கு எதிராக படம் தலைகீழாக மாறுது. முதல் பாதியோட ஒப்பிட்டா ரெண்டாம் பாதி வந்து சுமாராக தான் இருக்குது. இன்னும் சரியாக சொல்லணுன்னா முதல் பாதி அந்த கதாபாத்திரங்கள் ரெண்டே கதாபாத்திரங்கள் தான் ஏறக்குறைய முதல் பாதியில் பயணிக்கிறாங்க. அங்கங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் போலீஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் வந்து போகிறத மட்டும் மெயின் நம்ம பார்வையில் ரெண்டே பேர் தான் பயணிக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் மட்டும், ஒரு சின்ன இடங்களில் மட்டும் இன்னும் கொஞ்சம் இந்த ரெண்டு கேரக்டரை இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக சுவாரஸ்யமாக தான் பண்ணியிருக்கலாமேன்னு ஒரு எண்ணம் தோணுது. ஆனால் இன்டர்வலில் அது வந்து அந்த எண்ணம் நமக்கு மறந்து போகுது. இன்டர்வல் பிளாக்ல அந்த ரெண்டு கேரக்டர் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு சினிமா பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். சரியாக சொன்னால் ரெண்டாவது பகுதி அந்த அளவுக்கு நேர்த்தியாக இல்லை. கதாபாத்திரங்கள் உருவாக்குனதில் சொல்கிறேன். முதல் பகுதியில் மேக்கிங்கோடவும் இந்த ரெண்டு கதாபாத்திரங்களை உருவாக்குனதில் நேர்த்தி, வடிவேலுக்கான வசனம் வச்சதில்ல அது ரொம்ப அது ரொம்ப பர்ஃபெக்ட். அந்த வசனம் தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்துது. ரெண்டாம் பகுதியில் வந்து கதை வந்து இன்னொரு விஷயத்தில் வந்து சமூகத்தில் வந்து அநீதியை ஒழிப்பதற்காக அப்படிங்கிற மாதிரியான ராபின்ஹுட் அந்த ஸ்டைலில் கதைகள் சொல்லப்படுது. சரியாக சொல்லணும்னா முதல் பாதி ஒரு மலையாள படம் மாதிரி இருக்குது, ரெண்டாவது பாதி ஒரு தமிழ் படம் மாதிரி இருக்குது. அது இன்னும் சரியாக சொல்லணும்னா அதில் வந்து வடிவேலு முதல் பாதியில் இருக்கிற அந்த க கேரக்டரில் அவரோட மாடுலேஷன்ஸ், அவர் பேசுகிற வசனம், அவரோட நடிப்பு அதெல்லாம் ரொம்ப நேரத்து. இந்த படம் முழுக்கவே வந்து வடிவேலு அப்படின்னாலே அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட காமெடிக்காக தன்னை மனக்கெட்டுகிற வடிவேலு, தன்னை ரொம்ப வருத்திக்கிற வடிவேலை தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் வடிவேலோட உடல் மொழியில் அவர் எந்த வருத்தமும் அவர் ரொம்ப அப்படியே போட்டு தன்னை சாரா புளிகிற மாதிரியான உடல் பாடி லாங்குவேஜெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே அவர் அவர் பயன்படுத்தலை. அவர் அந்த மாதிரி பயன்படுத்தவும் விடலை. ரொம்ப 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 இயல்பாக ஒரு ஒரு பெரிய மனிதர் வந்து ஒரு ஒரு அறுபது வயதுக்கு மேலே அறுபத்தஞ்சி எழுபது வயது உள்ளவர் வந்து எப்படி போவார் வருவாரோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வடிவேல் தன்னோட உடலை வருத்தி கொண்ட காட்சிகள் இந்த படத்தில் எதுவும் இல்லை. ரொம்ப அப்படி ஜென்டலாக நடிச்சிட்டு போகிறாரு. செகண்ட் ஹாஃபில் அது போல் இல்லை. செகண்ட் ஹாஃபில் ஏறக்குறைய வழக்கமான தமிழ் படம் மாதிரியான காட்சி அமைப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்து அந்த காட்சி அமைப்புகள் வந்து இந்த கதைக்கு தேவையில்லாத காட்சி அமைப்பாக இல்லை. ரெண்டாவது பகுதியில் நிறைய கதாபாத்திரங்கள் வந்தாலும் கூட அந்த கதாபாத்திரங்கள் எதுவுமே கதைக்கு தேவையில்லாத பாத்திரங்களாக இல்லை. தேவையில்லாத கதாபாத்திரங்கள் அநேகமாக என் நினைவில் இல்லை, எதுவும் தேவையில்லாததாக அந்த படத்தில் எதுவும் இல்லை. அதனால் இந்த படத்தில் தேவையற்ற காட்சிகளும் இல்லை. அதே போல் இந்த படத்தில் ஒரு வார்த்தை கூட தேவையற்ற வார்த்தையாக வசனங்கள் இதில் இல்லைங்கிறது இந்த படத்தோட ஒட்டுமொத்த சிறப்பாக பார்க்குறேன். இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு மலையாள படம் மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கவின் என்னோடய பையன்கிட்ட நான் கேட்டேன். அவன் சொன்னான், இந்த படத்தோட டைரக்டர் ஒரு மலையாளி தான், அவர் வந்து வடிவேலு கால் ஷீட் கொடுத்தா இதை நான் வந்து தமிழில் எடுக்கிறேன்னு பகத் பாசில்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த படத்தில் மலையாளத்தில் எடுக்கிறதுக்கு தான் பகத் பாசிலும் டைரக்டரும் பேசியிருக்கிறாங்க. பகத் பாசில் தமிழில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னபோது வடிவேலு கால் ஷீட் வாங்கி கொடுங்க, நான் தமிழில் பண்ணுறேன்னு இந்த டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பகத் பாசில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாருன்னு அவன் சொன்னான். அதில் இன்னொரு விஷயம், வடிவேலு கதாபாத்திரம் சிறப்பாக இருக்குது அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இதில் ஒரு நெருடலான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், வடிவேலு பாத்திரத்துக்கு வச்சுருக்கிற பேர் வேலாயுதம் பிள்ளைன்னு வச்சுருக்கிறாங்க. வேலாயுதம்னு வர வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. வேலாயுதங்கிற பேர் வந்து நாகர்கோயில், கன்னியாகுமரி நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகமாக தமிழர்கள் வைப்பாங்க. அதே மாதிரி கேரளாவில் வேலாயுதங்கிற பேர் மலையாளிகளோட பேராகவும் அதிகம் இருக்கும். இதில் இந்த பிள்ளைங்கிற பேர் வந்து தவிர்த்துருக்கணும். ஏன்னா அந்த ஜாதி பேரை த அந்த படத்தில் தவிர்த்துருக்கணும், நிச்சயமாக அவர் தவிர்த்துருக்கணும். ஏன்னா இந்த படத்தில் எல்லாத்தையுமே அவர் தமிழ் அடையாளமாக பண்ணுறாரு இயக்குனர். இந்த ஜாதி பேர் வைக்கிற கேரள அடையாளத்தை அவர் தவிர்த்துருக்கணும். ஏன்னா கேரளாவில் ஜாதி பேரோடு இருக்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று. அங்கே ஜாதி சங்கம் வச்சுருக்கிறாங்க, அவங்க இவங்க மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட அங்கே ஜாதி அடையாளத்தோடு தான் இருப்பாங்க. அதனால் அங்கே பெருசாக பார்க்கறதில்ல. ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே எப்படின்னா ஜாதி சங்கம் வச்சுருக்கிறவரே இங்கே ஜாதி பேரோடு இருக்க மாட்டார். தமிழ்நாட்டில் வடிவேல் கதாபாத்திரத்துக்கான ஜாதி பேரை அவர் தவிர்த்திருக்கணும்.